இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்பொழுது வழிபடும் முறை மற்றும் தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம் இதோ உங்களுக்காக இந்த பதிவில் சொல்ல போறேன் மக்களே. பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி தமிழ் மாதங்களில் ஒன்றாகும். இந்த ஆடி மாதத்தில் வரும் எல்லா நாட்களும் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாகும். அவற்றில் ஒன்றுதான் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நாளில் ஆறுகளில் பெருக்கெடுத்து ஓடும் நீரை மக்கள் வணங்கி புனித நீராடுவார்கள். ஆடிப்பெருக்கு அன்று விரதம் இருந்து நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி பெருகும் மற்றும் மங்களகரமான காரியங்களும் நடக்கும் என்பது ஐதீகம். ஆடி பெருக்கு அன்று அதிகாலையிலே எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து வழிபடுங்கள். பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் ஆகியவற்றை ஒரு வாழை இலையில் வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தையும் ஓடும் நீரையும் வழிபட வேண்டும். இவற்றுடன் பல வகையான உணவுகளை சமைத்து அதை படைத்து வழிபடுங்கள். ஒருவேளை உங்களால் ஆறுகளுக்கு சென்று ஆடிப்பெருக்கு கொண்டாட முடியவில்லை என்றால் வீட்டிலேயே பல வகையான உணவுகளை சமைத்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு தாமிரபரணி, காவேரி, வைகை போன்ற ஆறுகளை நினைத்து முழு மனதுடன் வணங்கி ஆடிப்பெருக்கை கொண்டாடுங்கள். அதேபோல் புதிதாக திருமணமானவர்கள் ஆற்றின் கிழக்கு பார்த்து நின்று தங்களது திருமண மாலையை ஆற்றில் விடவும். பிறகு நீராடி தங்களது திருமண வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆடி பெருக்கன்று திருமணமாகாத கன்னி பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதுபோல புதிதாக திருமணமான பெண்கள் மற்றும் சுமங்கலி பெண்கள் ஆடி பெருக்கன்று மஞ்சள் கயிறு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். திருமணமாகியும் குழந்தை இல்லாத பெண்கள் ஆடி பெருக்கன்று விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி பெருக்கன்று தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம் இதோ உங்களுக்காக. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகின்றது. மேலும் இந்நாளில் மாலை நாலு ஐம்பத்தைந்து வரை சதுர்தசி திதியும் அதன் பிறகு அமாவாசை திதியும் ஆரம்பமாகிவிடும். எனவே காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரையும், மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரையும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்ற நல்ல நேரமாக கருதப்படுகின்றது. ஆடி மாத மழைக்காலத்தில் தொடங்கும் என்பதால் ஆறுகளில் நீர் பெருகி வரும். எனவே இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சலை காண முடியும் என்ற நம்பிக்கையில் இந்நாளில் விவசாயிகள் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வார்கள். எனவேதான் விவசாயம் குறைவில்லாமல் நடக்க விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து விவசாயம் செழித்து வளர வேண்டும் என்பதற்காக தான் ஆடிப்பெருக்கு பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது.
உங்கள் அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.